சென்னை அடுத்த எண்ணூரில் உள்ள கோரமண்டல் தொழிற்சாலையை நிரந்தரமாக மூட வலியுறுத்தி வரும் ஒன்பதாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். எண்ணூரில் ஆலைக்கு எதிராக போராட்டம் நடத்தி வரும் மக்களை நேரில் சந்தித்து ஆதரவு தெரிவித்த திருமாவளவன் மக்களின் உணர்வு பூர்வமான கோரிக்கைக்கு விவசாயிகள் செவிசாய் வேண்டுகோள் விடுத்தார்.
இந்த உர தொழிற்சாலையை மூட வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது. வருகிற ஒன்பதாம் தேதி எண்ணூரிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இதே கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெறும். இந்த பிரச்சினை குறித்து மாண்புமிகு முதல்வரின் கவனத்திற்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கொண்டு செல்லும்.
போராட்டம் நடத்தும் மக்கள் மீது பதியப்பட்ட வழக்குகளை திரும்ப பெறவும் அவர் வலியுறுத்தினார். அண்மையில் கோரமண்டல் ஆலையில் குழாயில் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்டதால் மக்கள் பாதிக்கப்பட்டு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்றனர். இது தொடர்கதையாகி வருவதால் ஆலையை நிரந்தரமாக மூட அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.